எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மஞ்சள் பவுடர் வந்து நம்ம வீட்லேயே தயாரிக்க போகிறோங்க. அது எப்படின்ட்டு பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க பார்த்தீங்களா, இது வந்து நம்ம மாடி தோட்டத்திலேயே அறுவடை பண்ண மஞ்சள் கிழங்கு. இது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து பொங்கலுக்கு வந்து படைப்போம், நடு வீட்டில் மஞ்சள் வச்சு படைப்போம் இல்லையா, அந்த செடியை தாங்க நான் வந்து எடுத்துன்னு போயிட்டு நடவு செஞ்ச தொட்டியில். அப்புறம் பார்த்தா ஒரு வருஷத்தில் செம்மையாக விளைச்சல் கொடுத்துச்சுங்க இது. அந்த தொட்டி ஃபுல்லாகவே பார்த்தோம்னா இவ்வளோ கிழங்கு இருந்துச்சு. இதனுடைய அறுவடை வீடியோ வந்து நான் எடுத்தேங்க. ஆனால் நிறைய வீடியோ வந்து டெலிட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னே இருக்கிற வீடியோலாம் நான் சொல்லியிருப்பேன் இல்லையா, அதில் இந்த வீடியோவும் ஒன்றுங்க. ரொம்பவே கஷ்டப்பட்டேன். இந்த வீடியோ எடிட்டிங் பண்ணும்போது தான் அந் மொத்த வீடியோவும் போயிடுச்சு. என்ன ஆயிடுச்சுன்னே தெரியல செல்லுக்கு, ஏதோ வைரஸ் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. மொத்த வீடியோவும் போயிடுச்சு. அதில் இந்த மஞ்சள் கிழங்குடைய அறுவடை வீடியோவும் ஒன்று. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், நல்லா மஞ்சளாக இருக்குது. இன்னும் கூட உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து நடு வீட்டில் அறுவடை பண்ணிவிட்டு எடுத்துன்னு வந்து வச்சேங்க. வீடே பார்த்தோம்னா அவ்வளோ மணக்குதுங்க. பாருங்கள் மஞ்சள் பாருங்கள் எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். அவ்வளோ கம கம கமன்னு வாசனை வந்துச்சு இந்த மஞ்சள். ஒரிஜினல் மஞ்சள் வழி வருமா பாருங்கள். நம்மளுக்கு ஒரு தட்டு ஃபுல்லாக வந்து கிடச்சிருக்குங்க. அந்த செடிலாம் நீக்கிட்டு நான் இப்போ கிழங்கு வரைக்கும் காமிக்கிறேன். எவ்வளோ பெருசாலாம் வந்திருக்கு பாருங்கள் மஞ்சள் கிழங்கு. இப்போ இதை வச்சு நம்ம வந்து வேக வைக்க போகிறோங்க. இதுக்கு வந்து ரொம்ப வேக்காடு கொடுக்கக்கூடாது, சும்மா அந்த கொதி வந்தால் போதுங்க. லைட்டாக வெந்தாலே போதும். அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து இதை வந்து வேக வைக்கணும். ரொம்பவும் வேக வச்சிட்டோம்னா இதனுடைய சத்து ஃபுல்லாக அந்த தண்ணியில் வந்து இறங்கிடுங்க. அதனால் நம்ம லைட்டாக கொதி வந்துச்சுனாலே நம்ம வந்து எடுத்துடணுங்க. இப்போ பாருங்கள் இந்த அளவுக்கு கொதி வந்திருக்குங்க. இதுவே வந்து போதும். நான் வந்து ஒரு சொல்லப்போனால் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சேங்க. அதுக்கு மேலே வந்து நான் கொதிக்க வைக்கலை. அதுக்கப்புறம் நான் வந்து எடுத்துட்டேன். இதுக்கே பாருங்கள் அந்த தண்ணி எந்த அளவுக்கு மஞ்சள் நிறமாக மாறி இருக்குது பாருங்கள். அஞ்சு நிமிஷம் தான் கொதிக்க வச்சேன், அதுக்கே இந்த அளவுக்கு கலர் மாறி இருக்குது. இந்த தண்ணியை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது, நம்ம வந்து மாடி தோட்டத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதை வந்து நம்ம கட் பண்ணிடணுங்க. ஏன்னா நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். அதனால் முழுசு முழுசாக வந்து காய வைக்க முடியாது. அப்படியே காய வச்சாலும் அரைப்படாது இல்லையா, அது இல்லாமல் லேட்டாக வேற காயும். அதனால் வந்து என்னால் முடிஞ்சளவு நான் வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிக்க போகிறேங்க.
அரியும் போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். மஞ்சள் பாருங்கள் எந்த அளவுக்கு கலராக இருக்குது அப்படின்ட்டு. இது வந்து காஞ்சிச்சுன்னா இந்த நிறத்தில் இருக்காதுங்க. அது வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, இந்த அளவுக்கு இருக்காது, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். காமிக்கிறேன் பாருங்கள், காய வச்சுட்டு கூட காமிக்கிறேன். ஆனால் இப்போ பாருங்கள் எவ்வளோ கலராக இருக்குது பாருங்கள். நான் வந்து இந்த அளவுக்கு கட் பண்ணுறேன்னா காய வச்சதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது இன்னும் கூட சின்னதாக கட் பண்ணியிருக்கலாமோ அப்படின்ட்டு. ஏன்னா காய வச்சதுக்கப்புறம் அதுவே வந்து மிக்சியில் சரியான முறையில் அரைப்படலை. ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் அரைச்சேன். இதில் ஒன்று முக்கியமாக சொல்லணும்னு நினைக்கிறேங்க. இந்த மஞ்சள் பவுடர் வந்து ரொம்பவே வந்து நல்லது. ஏன்னா நம்மளுக்கு இயற்கையாக கிடச்சிருக்கு, நம்மளுடைய மாடி தோட்டத்திலேயே விளைஞ்சு நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கு. அதனால் நான் என்ன பண்ணேன்னா இதை மட்டும் தனியாக ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டேங்க. அந்த பவுடரை வந்து நம்மளுக்கு உடல் வலி இருக்குன்னு போது அப்போது ஒரு டம்ளர் பாலில் நம்ம வந்து ஒரு ரெண்டு சிட்டிக்கையோ அந்த மாதிரி போட்டுட்டு நம்ம வந்து கலந்து நம்ம ச குடித்தோம்னா நம்மளுடைய உடல் வலி மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய உடலுக்குள்ளே இருக்கிற புண்களை கூட ஆற்றும் சக்தி இந்த மஞ்சளுக்கு உண்டு. அது மட்டும் இல்லாமல் புற்றுநோயை வரவிடாமல் தடுக்கும் சக்தியும் இந்த மஞ்சளுக்கு உண்டுங்க. மஞ்சள்னு கணக்கு பார்த்தோம்னா பல வகை மஞ்சள் உண்டுங்க. அதில் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன். விரலி மஞ்சள் வந்து நம்ம இப்போ அரிஞ்சிட்ருக்குறோம். கஸ்தூரி மஞ்சள் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து குடை மஞ்சள் இருக்குது, குரங்கு மஞ்சள் இருக்குது, அப்புறம் பலா மஞ்சள் சொல்கிறாங்க. இப்படி பல வகை இருக்குங்க. இதில் நம்ம வந்து பயன்படுத்துகிறது விரலி மஞ்சள். இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்ருக்கிறது வந்து விரலி மஞ்சள். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையுமே வந்து அரிஞ்சிட்டோம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மஞ்சள் கிழங்குல ஒரு ஆன்மீக தகவலே சொல்லலாம். ஆனால் நான் வந்து இப்போ அதை நான் சொல்ல போகிறதில்ல, ஏன்னா அது ரொம்ப பெருசு. இதை பற்றி தகவல்கள் வந்து சொல்லணும்னா நிறையவே சொல்லலாங்க. மஞ்சளை பற்றி அவ்வளோ நல்லது வீட்டில் இருந்துச்சுன்னா. சரி, இப்போ பாருங்கள், நான் வந்து காய வச்சுட்டேங்க. கிட்டத்தட்ட இது காயறதுக்கு இருபது நாளுக்கும் மேலே எடுத்துக்கிச்சுங்க. நம்ம வந்து பொறுமையாக தான் காய வைக்கணும். ஏன்னா நான் கொஞ்சம் எப்படி சொல்கிறது, ரொம்ப சின்னதாக அரிஞ்சிருக்கணும். நான் கொஞ்சம் திட்டமான சைஸாக வந்து அரிஞ்சிட்டேன். அதனால் காயறதுக்கு கொஞ்சம் லேட் எடுத்துக்கிச்சு. இது நல்லா சத்தம் கேட்கணுங்க, அந்த அளவுக்கு காய வைக்கணுங்க. இப்போ வந்து நம்ம பவுடராக்க தொடங்கலாங்க. இதுக்கு நான் ஃபஸ்ட்டு வந்து அதை கொஞ்சம் தூளாக்கிக்கிட்டேன். ஏன்னா நான் கொஞ்சம் அரியும் போதே கொஞ்சம் தூளாக கட் பண்ணியிருந்தேன்னா நல்லாவே இருந்திருக்கும். நான் அப்படி பண்ணாமல் விட்டுட்டேன். ஏன்னா இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் என்னுடைய மாடி தோட்டத்தில் வந்து மஞ்சள் பவுடர் தயாரிக்கிறது. இதுதான் ஃபஸ்ட் டைம். அதனால் எனக்கு தெரியல, அந்த அனுபவம் வந்து இல்லை எனக்கு. இதான் ஃபஸ்ட் டைம். இதுக்கப்புறம் நான் வந்து காய வைக்கும்போது சின்ன சின்ன பீஸாக வந்து நான் அரிஞ்சிடுவேன். இப்போ பாருங்கள், நம்ம வந்து மிக்சியில் போட்டு எடுத்துன்னு வந்துட்டோம். ஆனால் அதுக்கே பாருங்கள், எப்படி சொல்கிறது, ரொம்ப பவுட்ராலாம் அரைப்படலை, லைட்டான பவுட்ராக தான் நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கு. அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, என்கிட்ட வந்து இதுதான் இருக்குது. இதில் செஞ்சோம்னா கொஞ்சம் பவுட்ரு வந்து நம்மளுக்கு நல்லாவே கிடைக்கும் அப்படின்னு நினச்சி இதை வந்து நான் எடுத்துக்கிட்டேன். இதில் மீற திப்பியை கூட மறுபடியும் அரைச்சி நான் பவுட்ரு ஆக்குனேங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு மஞ்சள் வந்து எந்த அளவுக்கு கிடச்சிருக்கு அப்படின்ட்டு நல்லா பவுட்ராக தான் கிடச்சிருக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள் அதனுடைய நிறம். நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவு எவ்வளோ அரைக்க முடியுமோ அந்த திப்பிகள்லாம் கூட விடாமல் அரைச்சிட்டேங்க. அப்படி இருந்தும் கொஞ்சோண்டு மீந்துடுச்சு. ஆனால் அதை நான் வந்து வேஸ்ட் பண்ண போகிறதில்ல. எடுத்துன்னு போயிட்டு ஏதாவது ஒரு தொட்டியில் நம்ம வந்து போட்டுடலாம். போட்டுட்டோம்னா இந்த வேரழுகல் நோய் வரும் பார்த்திங்களா செடிங்களுக்கு, அது வந்து வராமல் இருக்கும். செடி வந்து நல்லா சூப்பராக வளர ஆரம்பிக்கும் இந்த மஞ்சள் போட்டால் கூட. சரி, இப்போ பாருங்கள், நம்ம வந்து வீட்லேயே ரெடி பண்ணிட்டோம் மஞ்சள் பொடியை. நம்மளுக்கு வந்து மாடித்தோட்டம் இருந்தாலே போதுங்க, நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லாமே வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். கடையிலேருந்து வாங்கிட்டு வர மஞ்சளுக்கும் நம்ம வீட்லேயே தயாரிக்கிற மஞ்சளுக்கும் நிறையவே டிஃப்ரெண்ட் இருக்குங்க. வீட்டில் தயாரிக்கிற மஞ்சள் பொடியில் நிறம் மட்டும் இல்லைங்க, சுவையும் இருக்குது, மருத்துவ குணமும் இருக்குதுங்க. மருத்துவத்தன்மை கொண்ட இந்த மஞ்சள் பொடியை நம்ம வந்து சூப்பராக வீட்லேயே ரெடி பண்ணிட்டோம். பாருங்கள் எவ்வளோ நைஸாக இருக்குது அப்படின்ட்டு. சரிங்க, அடுத்த வீடியோ வரும் வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.